பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவு பிஸ்கெட் எப்படி சேர்த்துன்னு பார்த்துடலாமா? ஒரு நூறு கிராம் அளவுக்கு பட்டரை மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இல்லை நாட்டு சக்கரை, ப்ரௌன் சுகர், ஒயிட் சுகர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா பீட் ஆகிற வரைக்கும் விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் கூட அதில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சக்கரை வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு பால் வேண்டான்னா ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்மளுக்கு சத்து மாவு வந்து தேவைப்படும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் சேர்த்து சாஃப்டாக வந்து இந்த மாதிரி சைடில் வந்து கிராக் இல்லாத அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு HIDE& SEEK biscuit இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து கொக்கோ பவுடர் சேர்த்ததுனால HIDE& SEEK biscuit மாதிரியே தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோம்னா கிறிஸ்பியான சத்து மாவு பிஸ்கெட் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். பாய்.